பூஜை செய்கிறார்கள், சாமியை ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள். அதனால் நாங்கள் என்ன செய்கிறோம், அந்த சாமியை எடுத்து வந்து எங்கள் MGR ஜனநாயக கட்சியில் வைத்துக் கொண்டுள்ளோம். அதுதான் இரண்டு MGR. முன்பு சினிமாவில் நாடோடி மன்னன், சினிமாவுக்கோசரம் உருவாக்கப்பட்ட MGR நாடோடி மன்னன். இப்ப அரசியலுக்கோசரம் இரட்டை MGR, புரட்சி நடிகர், புரட்சி தலைவர். அப்பொழுது நாடோடி மன்னன் ஆரம்பிக்கும் போது இது தேருமா தேராதா என்று எல்லாம் கிண்டல் செய்தார்கள். அதே மாதிரி இப்பொழுது அரசியலில் புரட்சி தலைவர், புரட்சி நடிகர், புரட்சி தலைவர் என்ற இரு மாபெரும் தலைவர்களை கொண்டு இந்த அகில இந்திய MGR ஜனநாயக கட்சி உருவாக்கப்பட்டுள்ளது. மேலும் அதிமுக தொண்டர்கள் பெரும்பாலும் அதிமுகவில் புரட்சி தலைவர் படத்தை சிறிதாக போட்டுகிறார்கள் என்று ஏகப்பட்ட ஆதங்கத்தை தெரிவித்தார்கள். அவர்களை திருப்திப்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் புரட்சி தலைவர் படத்தை பெரிதாக போட்டு அகில இந்திய MGR ஜனநாயக கட்சி என்று அவர் பெயரிலே நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். இப்பொழுது ஏன் உருவாக்கி இருக்கிறோம் என்றால், அதிமுக உடைந்து விட்டது. அந்த ஓட்டு வங்கி உடைந்ததினால் அது திமுக சாதகமாகிவிடும். அதனால் MGR ஓட்டு வங்கியை மீட்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் இதை ஆரம்பித்திருக்கிறோம். இந்த OPS EPS பிடிக்காதவர்கள், தீவிர ரசிகர்கள் ஏறத்தாழ 10 முதல் 15% பேர் இருக்கிறார்கள். அவர்கள் ஓட்டு இந்த பாராளுமன்ற தேர்தலில் வேறு கட்சிக்கு, அதாவது ஜனதா, சீமான் போன்ற வேறு கட்சிகள் மாறக்கூடாது. அந்த ஓட்டை நாங்கள் வாங்க வேண்டும் என்பதற்காக இந்த கட்சியை உருவாக்கி இருக்கிறோம். அதனால் இந்த ஓட்டை நாங்கள் பெற்று ஒரு நியாயமான ஒரு ஓட்டு சதவீதத்தை பெறுவோம் என்று நம்புகிறோம். இன்னொன்று, இப்பொழுது OPS EPS ரெண்டு பேரும் அதிமுக ஓட்டை பிரித்து விட்டார்கள். OPS ஓட்டு போட்டாலும் EPS ஓட்டு போட்டாலும் திமுக ஜெயித்து விடும். ஏன்னா ஓட்டு பிரித்து விடுகிறது. அதனால் நீ அதிமுக தொண்டர்களையும் எந்த விசுவாசி நாங்கள் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், புரட்சி தலைவரோட ஓட்டு வந்து உடையக்கூடாது. அதனால் ஓபிஎஸ்க்கு EPS போடுறவங்க அப்படியே 40% எங்களுக்கு போடுங்க. எங்களுக்குன்னு விழக்கூடிய ஒரு 10% ஓட்டு வரும். எல்லாம் சேர்த்தா 50%, 50% நாங்க வாங்கி காட்டி 40 தொகுதிகளும் ஜெயிச்சு காட்டுகிறோம் என்று நாங்கள் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இன்றைக்கு அகில இந்திய MGR ஜனநாயக கட்சி சார்பாக தேர்தல் அறிக்கையும் வெளியிடுகிறோம். அறிக்கை வந்து மெயின் என்னன்னா, இதுல இந்திய பொருளாதாரத்தை உலக தரத்தில் மூன்றாவது இடத்துக்கு கொண்டு வருவோம். இந்திய பொருளாதாரம் உலக தரத்தில் மூன்றாவது இடத்துக்கு கொண்டு வருவோம். ஜிஎஸ்டிக்கு பதிலாக மாற்று வரி விகிதம் செயல்படுத்தப்படும். ஜிஎஸ்டிக்கு பதிலாக மாற்று வரி விகிதம் செயல்படுத்தப்படும். கச்சத்தீவு மீட்கப்படும். நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். புறநகர் ரயில்களில் பெண்களுக்கு இலவச பயணம். அதே போல அகில இந்தியா போலாம அனைத்து அரசு மாநகர் பேருந்துகளில் பெண்களுக்கு இலவச பயணம். மகளிருக்கு, குடும்ப அட்டைதாரர்களுக்கு மாதம் 1500 ரூபாய். பெண்கள், ஏழை எளிய மக்களுக்கு ஒரு வருடத்துக்கு 6 சிலிண்டர் இலவசமாக வழங்கப்படும். ரயில்களில் இரண்டாம் வகுப்பு பெட்டிகள் முன்புறம் 4 பின்புறம் 4 பெட்டிகள் இணைக்கப்படும். அதில் முன்புறம் பெட்டியில் ஒரு பெட்டி இலவசமாகும், பின்புறம் பெட்டியில் ஒரு பக்கம் இலவசமாகும். தினந்தோறும் பயணிக்கலாம்.
ஒரு சந்தேகம், கேஸ் பத்தியும் பொருளாதாரத்தை மூன்றாவது கொண்டு வர்றது, கச்சத்தீவு மீது மத்திய அரசு கட்டுப்பாடு, மாநில அரசு எப்படி செய்ய முடியும்?
சொல்லுங்க. மாநில இது வந்து இந்திய நாடாளுமன்றத்துக்கு தான் சொல்றோம். நாங்க தேர்தல் அறிக்கை கொடுக்குறோம். நாங்க நாடாளுமன்ற தேர்தலுக்கோசரம் வர்றோம் நாங்க. ஆமா, இல்லைங்க இல்லைங்க. சார், நீங்க கேக்குற சார், இது நாங்க வந்து அகில இந்திய கட்சிக்கு நாங்க வந்து எல்லா ஸ்டேட்லயும் போலாம்னு விருப்பப்படுறோம். அதனால நாங்க வந்தால் தான் செய்யறோம், வந்தால் நாங்க செஞ்சு தரங்கிறோம் நாங்க. ஆமா சார், எல்லாரும் என்ன சொல்றாங்க, நாங்க ஆட்சிக்கு இருந்தா செஞ்சு தரோங்க. அதே மாதிரி ஒவ்வொரு கட்சியும் நாங்க இப்ப எடப்பாடி சொல்ற அவரு திராவிட வேட்பாளர்னு சொல்றாங்க, அவங்க கட்சி சொல்லதான் செய்வாங்க. அதே மாதிரி நாங்களும் எங்களுக்கு இந்த இந்திய நாடாளுமன்றத்துக்கு எங்களுக்கு வாய்ப்பு ஆட்சி கொடுத்தால் நாங்க இதை செய்யறோம்னு சொல்றோம், அவ்வளவுதான். ஆமா, வரமாட்டேங்குது சார். நாங்க ஒவ்வொரு கட்சியும் ஒரு தேர்தல் கொடுப்பாங்க சார், எந்த கட்சியா இருந்தாலும் கொடுப்பாங்க. அதே மாதிரி நாங்களும் கொடுக்குறோம். இல்ல சார், நாங்க வந்தா செய்வோம், இதை நிச்சயம் செய்வோம். இது கட்சி வந்து இல்ல சார், சார் இது வந்து MGR ரசிகர்கள் நம்பி தான் ஆரம்பிச்சிருக்கோம். MGR ரசிகர்கள் இந்தியா பூரா இருக்காங்க. அகில இந்திய பொதுச் செயலர் நான் MGR ராஜா என்கிற ராஜமணி. தமிழ்நாட்டுக்கு போடல. இவர் வந்து அவைத்தலைவர். இல்ல, இது அகில இந்திய இன்னும் ஒண்ணுதான் பையன். நாங்க வந்து 21/2/2026 தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கோம். 21/2/2026 கட்சி ஆரம்பிச்சு தேர்தல் கமிஷன் அனுப்பிச்சிருக்கோம். தேர்தல் கமிஷன் வந்து எங்களுக்கு வந்து 15ஆம் தேதி எங்களுக்கு இது கொடுத்தாங்க, உங்களுக்கு அப்ளிகேஷன் சப்மிட் செய்யப்பட்டது, சக்சஸ்ஃபுல்லி சப்மிட்னு சொல்லி எனக்கு முன்னால தான் வந்தது. 15ஆம் தேதி வந்துருக்குது. அது ரிஜிஸ்ட்ரேஷன் போயிருக்கும், ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்துடும். அதனால இவங்க எலெக்ஷனை கண்டெஸ்ட் பண்றோம். அதாவது தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இதுல நான் கண்டெஸ்ட் பண்ணலாம். உறுப்பினர் வந்து ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் கமிஷனுக்கு தாக்கல் பண்ணும்போது 100 உறுப்பினர் போதும்னு சொல்லிட்டாங்க. அது 100 வச்சு நாங்க ரிஜிஸ்ட்ரேஷன் கொடுத்துட்டோம். இப்ப மேற்கொண்டு உறுப்பினர் சேர்த்துட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து உறுப்பினர் பட்டு கொடுக்குறாங்க. இல்ல, இது வரைக்கும் சொல்ல முடியாது. இல்ல, ஒரு 2000 பக்கமா வந்திருக்கோம்.
2000 உறுப்பினர்.
சார் நாங்க வந்து சார் இப்ப வந்து தேர்தல் கமிஷன் வந்து ஒரு கட்சியில எவ்வளவு உறுப்பினர் இருக்கான்னு சொல்லி அங்கீகாரம் கொடுக்கறது இல்ல, எவ்வளவு ஓட்டு வாங்கினாங்கன்னு சொல்லிட்டு அங்கீகாரம் கொடுக்குறாங்க. இப்ப வந்து 1000 உறுப்பினர் இருந்தாலும் சரி, அவங்க ஓட்டு போட்டா போதும். மக்கள் உறுப்பினர் முக்கியம் இல்ல, ஓட்டு தான் முக்கியம். இப்ப 1000 உறுப்பினர் இருந்தா கூட போதும், ஆட்சி பிடிக்கலாம். ஓட்டு தான். ஓட்டு போறவங்க எல்லாம் உறுப்பினர் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது சார்.
இந்த அறிக்கை வந்து எதுவுமே பண்ண போறது எதுவுமே பண்ண போறது அதிகாரத்துக்கு வந்து. இதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணீங்க?
இதுக்குமே நாங்க அதிமுக இருந்தோம். நாங்க அதிமுக வந்து நான் வந்து சென்னை
மக்கள் கிட்ட நீங்க செய்த
அதான் சார், அதிமுக வந்து நான் வந்து சென்னை வடக்கு மன்ற துணை செயலாளர் இருந்தேன் தொழிற்சங்கத்துல. தொழிற்சங்கத்துல இருந்து எவ்வளவு பண்ணிருக்கேன்னா, எங்களுக்கு தொகுதி, என் தொகுதி வந்து ஆத்தூர், சேலம் ஆத்தூர். அங்க வந்து மேம்பாலம் கட்டுறதுக்கு இப்ப பிரைம் மினிஸ்டருக்கு அனுப்பி அந்த சாங்ஷன் கொண்டு வந்தாங்க. மேம்பாலம் ஹைவேல ஒரு மேம்பாலம் கட்டாம விட்டாங்க. மேம்பாலம் கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணிருக்கோம், நான் பண்ணிருக்கேன். அதே மாதிரி அந்த அந்த தொகுதியில் எவ்வளவு பிரச்சனை நான் செஞ்சு கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் இருக்கிற ஒரு பப்ளிக் மூவ்மெண்ட் இருக்கிறா தான் நாங்க வர வேண்டியது இருக்கு. எல்லாம் வரமாட்டோம், தேவையெல்லாம் வர்றதில்லை. இது வந்து MGR புகழ் காக்கும் சார். அதிமுக வந்து அவர் படத்தை பெருசா போடாம அவர் மறைக்கிறாங்க. அவருடைய புகழ் நாங்க காக்குறோம். அதனால அவர் படத்தை பெருசா போடுறோம். இந்த தேர்தல் அறிக்கையிலையும் இந்த கட்சி பைலாவில் என்ன சொல்றோம், MGR படத்தை சிறிதா போட்டா அவர் கட்சி விட்டு நீக்கப்படுவாருன்னு சொல்றோம் நாங்க. இப்ப வந்து நாங்க வந்து MGR படத்தை பட்டு இருந்து இந்த கட்சி தலைவர் யார் தெரியுமா? புரட்சி தலைவர் MGR தான் போட்டுருக்கோம். அவருக்கோசரம் இந்த தலைவர் பதவி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆனா கட்சி செயற்குழு நடைபெறுவதற்காக அவைத்தலைவர், துணை அவைத்தலைவர் பொறுப்பு நாங்க போட்டிருக்கோம். ஆனா கட்சியின் தலைவர் வந்து புரட்சி தலைவர் MGR தான்.
அவரை பார்த்துங்களா?
நான் அவர்கிட்ட வந்து ஒரு 1987ல ராமாவரம் போன சார் வந்து சேலத்தில் சைக்கிள்ல வந்தேங்க, இளைஞர்ல சைக்கிள்ல சென்னைக்கு வந்தோம். சென்னைக்கு வந்து அவரை பார்க்கறது வீட்டுக்கு போனோம். வீட்டுக்கு பார்க்கும்போது கீழே நின்றுட்டு இருக்கும்போது மணி 9:50 ஆச்சு. அவர் கோட்டை கரெக்டா 9:50க்கு நாங்க நிக்கிறோம், கிளம்பிட்டார். பார்க்க முடியல. அதான் ஒரு சான்ஸ் கிடைச்சது.
அதிமுகவை எதிர்த்து
அதிமுக இல்ல சார், MGR ஓட்டு வங்கி
சேரக்கூடாது.
இல்ல, MGR ஓட்டு வங்கியை வந்து மீட்டெடுக்கிறோம், வேற கட்சிக்கு போகக்கூடாது. அதனால இப்பதான் சொல்றாங்க, OPS EPS ஓட்டு போட்டா தனித்தனியா விழுவோம், தனித்தனியா விழுந்தா வேற கட்சி ஜெயிச்சிடலாம். அதனால OPS EPS போடாதீங்க, எங்களுக்கு போடுங்க.
அதை எதிர்த்து பண்றதுன்னு அதிமுக
இல்ல சார், எதுக்கு நாங்க பண்ணல சார். இப்ப அவங்க ஒன்னா சேர்ந்தா நாங்க ஏன் அந்த கட்சி தேவையில்லை, எங்க தேவையில்லை, நாங்க முடிச்சுட்டு போயிடுவோம்.
அதிமுக
ஆ?
அதிமுக EPS கிடையாது. அவங்க தானே பண்ணணும். இப்போ வேற வழியே இல்லை.
சார், EPS ரெண்டு பிளவா இருக்கு சார். OPS EPS இருக்கு சார்.
இப்ப எல்லாமே முடிஞ்சு கேஸ் கீஸ் எல்லாம் இப்ப அண்ணா
சார் கேஸ் வந்து இல்ல சார், தேர்தல் கமிஷன் தான் முடிவு செய்யணும்.
எடப்பாடி பழனிசாமி கையில இருக்கு.
சின்ன இல்ல சார், இல்ல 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 சார், ஹைகோர்ட் வந்து ஒரு சின்னத்தை முடிவு பண்ண முடியாது, சுப்ரீம் கோர்ட் முடியாது.
எல்லாமே அரசு எல்லாம் வந்து அவங்க
தேர்தல் கமிஷன் தான் சின்னத்தை முடிவு பண்ணணும். இப்ப ஹைகோர்ட்ல சொல்லிதான் அதெல்லாம் முடிவு இல்ல, தேர்தல் கமிஷன் டிசைட் பண்றது.
அவரும் பின்பற்ற வேண்டிய MGR வளர்த்த கட்சியை
MGR கட்சி அவங்க உடைச்சு வச்சிருக்காங்க சார். உடைக்கலாம் நாங்க ஏன் வரோம்? அதுக்கு கட்சியை ஒழுங்கா வச்சுன்னா நாங்க ஏன் வரோம்? இப்ப கட்சி உடைஞ்சு ஓட்டு பிரியும் போது வேற கட்சிக்கு சாதகமா போகுது. அதனால அந்த ஓட்டை நாங்க மீட்டாது MGR ஓட்டு வங்கி மீட்கிறோம். MGR கட்சி பைலாவை அவங்க வந்து உடைச்சிட்டாங்க. அதே சேம் பைலா தான் எங்களுக்கு ஏடிஎம்கே பைலாவை தலைவர் புரட்சி தலைவர் உருவாக்க பைலாவை நாங்க அப்படியே மீட்டு எடுத்திருக்கோம். மீட்டு எடுத்து தொண்டனும் சாதாரண தொண்டனும் போட்டியிடலாம். அந்த 10 மாவட்ட செயலர் முன்மொழியிலும் 10 மாவட்ட செயலர் வழிமொழியிலும் கிடையாது. சாதாரண தொண்டனும் பொதுச் செயலாளருக்கு போட்டியிடலாம். அந்த புரட்சி தலைவருடைய பைலாவா நாங்க அப்படியே மீட்டு எடுத்திருக்கோம். அதுல புரட்சி தலைவருடைய படத்தையும் மீட்டு எடுத்துட்டோம். புரட்சி தலைவருடைய ஓட்டு வங்கியும் மீட்டு எடுக்கிறது தான் 40 தொகுதியில் நாங்க நிக்க போறோம்.
நீங்க என்ன
அது தனிப்பட்ட முறை இல்லையா?
நான் என்ன தொழில்?
இல்ல, நான் வந்து இபில ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் சார். இபில இருந்து ஓய்வு பெற்றுட்டேன். இவரு தொழில் பண்ணிட்டு இருக்காங்க.
தனியார்
தொழில எல்லாம் MGR ரசிகர்கள், MGR விரும்பிகள். இன்னைக்கு சார், ஆமா சார், இன்னைக்கு புரட்சி தலைவரை நேசிக்கிறவங்க எவ்வளவு பேர் கட்சி சாரமா இருக்காங்க.
உண்மையான அரசியல்வாதி.
அவங்க என்ன பண்ணுவாங்க, இப்படி கட்சி உடச்சிட்டு இருந்தா வேற கட்சி ஓட்டு போடலாம்னு எண்ணம் வரும். பிஜேபி மற்ற கட்சிக்கெல்லாம் வரும் என்ன, அந்த ஓட்டு போகக்கூடாது, வேற கட்சி அதிமுக ஓட்டு டிரான்ஸ்பர் ஆகக்கூடாது. அதுக்கோசரம் நாங்க நிக்கிறோம். இப்ப நாங்க ஒரு 10ல இருந்து ஒரு 15% ஓட்டு வாங்கிட்டு வச்சுங்க. ஓபிஎஸ் இபிஎஸ் உடஞ்ச ஓட்டு 40, இது 55. ஆனா 2026 நாங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து கூட்டணியா வந்து டிஎம்கே வராம தடுப்போம். ஆனா அப்ப வந்து இதே மேல பிளவுபட்டு நிக்க மாட்டோம். இப்ப எதுக்குன்னா அவங்க பிளவுபட்டு நிக்கிறாங்க, நாங்க எங்க ஸ்ட்ரென்த்தை காட்டுறோம். புரட்சி தலைவருடைய விசுவாசம் எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு காட்ட போறோம். காட்டுனா அப்ப என்ன பண்ணுவாங்க, சரி இவங்க இவ்வளவு பேர் இருக்காங்க, இனிமேல் நம்ம வந்து ஒண்ணு சேரலாம், ஏன்னா அவங்க வந்துரும்.
இப்ப இங்க எலெக்ஷன் ஒரு 200 ரூபாய்
யாருங்க?
எலெக்ஷன் இல்லை, 200 ரூபாய் நீங்க உங்க கட்சி இவ்வளவுதான் விசுவாசி நடத்த மாட்டாங்க.
யார் 200 ஓட்டுவாங்க? சார் இரு இரு இருங்க இரு இரு இருங்க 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 200 இங்க பாருங்க சார், ஒரு தொகுதி பாராளுமன்ற தொகுதிக்கு குறைஞ்சது 1 லட்சம் ஓட்டாச்சும் கிடைக்கும்.
நீங்க அதை முன்வைக்கிறீங்க. MGR விசுவாசிகளை இப்படி போட்டுருக்காங்க, 1000 ரூபாய், 1000 ரூபாய். உங்க விசுவாசி இவ்வளவுதான்.
MGR விசுவாசி இருக்காங்க சார். இது வந்து MGR பூமி சார். இது அதான் சொல்றேன், இது எங்க பூமி MGR பூமி அப்படின்னு சொல்றோம் நாங்க. அதனால தலைவர் பேர் சொல்லாம யாரும் இங்க ஆட்சி செய்ய முடியாது. இன்னொன்னு, புரட்சி தலைவரை பத்தி அவமானம் பேசுறவங்க வந்து அரசியல் அனாதை ஆகிவிடுவார்கள். அதுல வந்து முதல் வந்து ஆ ராசா, ரெண்டாவது சீமான். அவர் வந்து தலைவரை பத்தி கொஞ்சம் கேவலம் பேசிருக்காங்க. அதனால புரட்சி தலைவரை பத்தி கேவலம் பேச யாரா இருந்தாலும் இந்த தேர்தலில் இதாயிடாது. இப்ப சீமான் போட்ட வீடியோ காட்டா உங்களுக்கு தலைவரை பத்தி பேசுற கேவலம் பேசிருக்காங்க. அதாவது எங்க தலைவர் கேவலம் பேசுற யாருமே அரசியல ஈடுபடவே முடியாது. ஆ ராசா, சீமான் போன்றவர்களாம் இந்த தேர்தலோட அரசியல் அனாதை ஆகிவிடுவார்கள். அதாவது கள்ளக்குறிச்சி, கேரளா, பாலக்காடு ரெண்டு தொகுதி நான் போட்டிடுறேன். ஆமா, கள்ளக்குறிச்சி, பாலக்காடு. பாலக்காடுல வந்து புலவர் மன்னர் MGR நினைவுல இருக்குது, தமிழர்கள் அதிகம் இருக்காங்க பாலக்காடு. அதனால அங்க இது பண்றோம். இது ஃபர்ஸ்ட் பட்டியல் கொடுத்துறோம். அப்புறம் வந்து தேர்தல் அறிக்கை அதான் சொன்னாங்க உங்கள்ட்ட, அதெல்லாம் தேர்தல் அறிக்கை. கட்டி டைலாக் வேணுமா சார்? என்ன கொடுக்குறாங்க? ஓகேவா? அதாவது பொதுமக்களை வேண்டிக்கிறோம். அதாவது MGR ஓட்டு வங்கியை நாங்க ஒருங்கிணைக்கிறோம். OPS EPS ஓட்டு போட்டு வீணாக்காதீங்க, அதை எங்களுக்கு போடுங்க. எங்களுக்கு வர வேண்டிய எல்லா ஓட்டையும் சேர்த்து 50% கிடைச்சிடும், 40 தொகுதியில ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்றேன் நான்.